நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தாலே கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தாலே கழுவுங்கப்பா. பாவம் என்னை இழுக்குதப்பா, உங்க கிருபை என்ன தடுக்குதப்பா. பாவம் என்னை இழுக்குதப்பா, உங்க கிருபை என்ன தடுக்குதப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தாலே கழுவுங்கப்பா. உளையான சேற்றினிலே நான் வாழ்ந்த வாழ்க்கை போதும் அப்பா. உளையான சேற்றினிலே நான் வாழ்ந்த வாழ்க்கை போதும் அப்பா. இந்த ஒரு நேரம் மனம் இறங்கி உங்க கிருபையால தூக்கி விடப்பா. இந்த ஒரு நேரம் மனம் இறங்கி உங்க கிருபையால தூக்கி விடப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தாலே கழுவுங்கப்பா. போதுமப்பா இந்த உலகம், போதுமப்பா இந்த உலகம், இந்த உலகம் எல்லாம் மாயையப்பா. போதுமப்பா இந்த உலகம், இந்த உலகம் எல்லாம் மாயையப்பா. இதுவரை நடத்தி விட்டீர், இன்னும் என்னை நடத்துங்கப்பா. இதுவரை நடத்தி விட்டீர், இன்னும் என்னை நடத்துங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தாலே கழுவுங்கப்பா. பாவம் என்ன அணுகாமலே என்னை பாதுகாத்து நடத்துங்கப்பா. பாவம் என்னை அணுகாமலே என்னை பாதுகாத்து நடத்துங்கப்பா. நீங்க மட்டும் போதும் அப்பா, உங்க இரக்கம் என்னை நடத்துங்கப்பா. நீங்க மட்டும் போதும் அப்பா, உங்க இரக்கம் என்னை நடத்துதப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தாலே கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தாலே கழுவுங்கப்பா. கரம் பற்றி நடத்துங்கப்பா, என் கவலையெல்லாம் தீருங்கப்பா.
கரம் பற்றி நடத்துங்கப்பா, என் கவலையெல்லாம் தீருங்கப்பா. பேர் சொல்லி அழைத்தீங்கப்பா, நீங்க உண்மையுள்ள தேவனப்பா. பேர் சொல்லி அழைத்தீங்கப்பா, நீங்க உண்மை உள்ள தேவனப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க ரத்தத்தாலே கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க ரத்தத்தாலே கழுவுங்கப்பா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.